இதை யாரும் பெருசா நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. மேபி அன்னைக்கு வெயில் வந்து ஓவர் அடிச்சா, ச்சே இன்னைக்கு என்ன வெயில் இப்படி மண்டைய பொளக்குது. இதுவே 2-3 வாரம் மண்டைய பொளந்துட்டு அன்னைக்கு ஜோரா மழை பெஞ்சா, என்ன மழை, சிலு சிலுவென்று காற்று அருமையாக இருக்கிறது அப்படின்னு நினைக்கலாம். அப்புறம் எந்த பறவையும் நீங்க இல்லாத நோட்டீஸ் பண்ணிட்டு ஒருவேளை எல்லா பறவையும் கோவாக்கு ட்ரிப்பு போயிருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆமா, அன்னைக்கு கூட நான் ஊர்ல ஸ்டார்லின் வந்து ஊருக்கு வந்தப்போ அன்னைக்கு திடீர்னு டிராபிக் வந்து வழக்கத்தை விட ரொம்ப அதிகம், வரப்போற எல்லா பஸ்லயும் கூட்டம், பஸ் ஏற முடியாம ஒரு மணி நேரம் பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருந்தேன். 2 பஸ் வந்துச்சு, கூட்டமா இருந்துச்சு, விட்டுட்டு உட்காந்துருந்தேன். என்ன இன்னைக்கு ஒரே நாள்ல பாப்புலேஷன் ஓவரா எகிரிடுச்சா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதெல்லாம் apart from our content. But நீங்க மேபி முத நாள் அப்படி நினைச்சாலும் டே 3 சம்திங் நீங்க வந்து தப்பா ஃபீல் பண்ணுவீங்க. என்ன கண்ணு கெட்டுற தூரம் 2-3 நாளா எந்த காக்கா குருவியும் கண்ணுல படல, வானத்துல காலு வட்டம் அடிக்கல, நைட்டு ஆந்த சத்தம் கத்துற சத்தம் கேட்கல. அப்புறம் கோழி பண்ண முக்கியமா அமைதியா இருக்கும், ஏன்னா எந்த சிக்கன்ஸும் இருக்காது. அப்ப KFC out of business. இது வந்து நீங்க வந்து ஜஸ்ட் வந்து வாய்க்கு ருசியா சாப்பிடுற ஏதோ ஒரு விஷயத்தை இழக்கிற விஷயமோ, அதே மாதிரி காலையில கேட்கற அந்த ஒரு இனிமையான விஷயத்தை மிஸ் பண்ற விஷயமோ மட்டும் கிடையாது. எக்கோ சிஸ்டம் பேனிக் மோடுக்கு போகும். இதுக்கான ஃபுல் வீடியோ நான் எப்போ அப்லோட் பண்ணிட்டேன். கீழே ரிலேட்டட் வீடியோ கிளிக் பண்ணீங்கன்னா லாங் வீடியோ போய் பார்த்துக்க முடியும். அண்ட் நான் சொல்றது யூடியூப்க்கு, இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க என்னோட பயோல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா என்னோட சேனல் பேஜை போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். அங்கிருந்து நீங்க லாங் வீடியோஸ் பார்த்துக்கலாம். See you later, bye.